ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்றால் அந்த நோயாளியோடு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்கிற ஒரு முறை இருக்கிறது. இன்று நிறைய பேர் பார்க்கிறோம், வைத்தியசாலைக்கு மினக்கட்டு ஆட்டோ பிடித்து போவார்கள். போய் அந்த நோயாளியினுடைய பக்கத்து பெட்டிலே உட்கார்ந்து கொண்டு, போன முறை இப்படித்தான் ஒருத்தர் சாதாரண தலைவலி என்று வந்திருந்தார், காலையில போய் பார்த்தா மூத்தாகிட்டார், ஜனாசாவைத்தான் மூட்டை கொண்டு போன என்று சொல்லி அந்த நோயாளிக்கு முன்னுக்கு இருந்து பேசுவார்கள். கடந்த வருடம் ஒருவருக்கு இப்படித்தான் சாதாரணமாக சீனி வியாதி, கடைசியிலே கால கலட்டினத்துக்கு பிறகுதான் அவருக்கு கொஞ்சம் குறைஞ்சிச்சு என்று சொல்லி இருக்கிற நோயை பயமுறுத்தி அதிகப்படுத்துகிற, ஆறுதல் சொல்லுகிறோம் என்ற பெயரால் அச்சமூட்டுகிற பலர் இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் முதலாவது அவருக்கு சுகர் இருக்கிறது என்று ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருப்பார். ஓ, இவ்வளவு சுகர் இருக்கிறதா? சுகர் முதலாவது கிட்னியைத்தான் பாதிக்கும், கிட்னி தப்பினால் அடுத்த சைடு அடிச்சிரும் என்று சொன்னால் அவன் முதலாவது அப்பதான் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருப்பான். அவனுடைய மனோநிலை எப்படி இருக்கும் என்று யோசிப்பது கிடையாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, எவ்வளவு அழகான வழிகாட்டலை வழங்குகிறார்கள் அல்லாஹுவின் தூதர். எவ்வளவு அற்புதமான மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நோயாளி இடத்திலே போனால் முடியுமாக இருந்தால் அவருக்கு நெருக்கமாக உட்கார்ந்து, ஒரு பெண்ணாக அல்லது ஒரு எங்களுக்கு மகரமான ஒரு ஆணாக இருந்தால் அவருடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து அவருடைய தலையை தடவி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் கவலைப்படாதீர்கள், இது உங்களை பரிசுத்தப்படுத்த வந்திருக்கிற ஒரு வியாதி, இது உங்களை துப்புரவாக்க வந்திருக்கிற, உங்களுடைய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக வந்திருக்கிற ஒரு நோயே தவிர இதில் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் அதை பற்றி எந்த ஒரு யோசனையும் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோயாளிக்கு ஆறுதல் சொல்லுகிற விஷயத்தை சொல்லித் தந்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை தரிசிக்க சென்றால், அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அத்ஹிபில் பாஸ் வஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இந்த துஆவை நாம் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனே ஒரு நோயாளியை பார்க்க போகிறோம், பார்த்துவிட்டு அவரோடு கதைத்து விட்டு வருகிறோம் என்பதோடு மட்டுமல்ல, அவருக்காக பிரார்த்தனை செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு கற்றுத் தருகிறார்கள். நிறைய துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ரப்பன் நாஸ், யா அல்லாஹ் மனிதர்களுடைய இரட்சகனே, அத்ஹிபில் பாஸ், இவருக்கு இந்த நோயை நீ போக்கி விடுவாயாக. வஷ்பி அந்த ஷாஃபி, நீதான் சுகமளிக்க கூடியவனாக இருக்கிறாய், எனவே நீ இவருக்கு சுகமளித்து விடுவாயாக. லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉ, நீ சுகமளிப்பதை தவிர வேறு சுகமே கிடையாது, உன்னை தவிர வேறு யாரும் சுகமளிக்க முடியாது.
ஷிஃபாஅன் லா யுகாதிரு சக்கமா, இதற்கு பிறகு நோயே ஏற்படாத, சிரமமே ஏற்படாத ஒரு ஆரோக்கியத்தை அவருக்கு நீ கொடுத்து விடுவாயாக என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை சந்திக்கிற பொழுது துஆ செய்வார்கள். எவ்வளவு அழகான ஒரு பிரார்த்தனை, ஈமானை சொல்லித் தருகிற பிரார்த்தனை. நீங்கள் எந்த வைத்தியரிடத்தில் போனாலும் சரி, எவ்வளவு பெரிய டாக்டரிடத்திலே போனாலும் சரி, எவ்வளவுதான் நீங்கள் செலவழித்தாலும் சரி, இஷ்பி அந்த ஷாபி, அல்லாஹுவை தவிர வேறு யாரும் குணப்படுத்துபவர்கள் கிடையாது என்ற ஈமானை ஒரு நோயாளியினுடைய உள்ளத்தில் ஆழமாக பதித்துவிட்டு, யா அல்லாஹ் நீ ஒரு சுகத்தை கொடுக்க வேண்டும், அந்த சுகம் அதற்கு பிறகு நோய் ஏற்படாத சுகமாக இருக்க வேண்டும், அப்படி ஒரு நிரந்தரமான சுகத்தை கொடுத்து விடு என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளிக்காக பிரார்த்தனை செய்வார்கள். இந்த பிரார்த்தனையை ஒரு நோயாளிக்கு பக்கத்திலே இருந்து செய்கிற பொழுது அதனுடைய பொருளை அவர் விளங்கிக் கொள்வாராக இருந்தால் அவருடைய மனது எவ்வளவு ஆறுதல் அடையும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயுற்றிருக்கிற பொழுது அவர்களை பார்க்க போகிறார்கள். பார்க்க போகிற பொழுது அல்லாஹும்ம ஷ்ஃபி சஅதன், அல்லாஹும்ம ஷ்ஃபி சஅதன், யா அல்லாஹ் சஅதுக்கு நீ அவருடைய நோயை குணப்படுத்தி விடுவாயாக என்று 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். எனவேதான் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க செல்கிறோம் என்றால் அவருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது ஒரு சுன்னா. யா அல்லாஹ் இவருக்கு இப்ராஹிமுக்கு அவருடைய நோயை குணப்படுத்தி விடுவாயாக, பாத்திமாவுக்கு அவருடைய நோயை குணப்படுத்தி விடுவாயாக, ஆயிஷாவுக்கு அவருடைய நோயை குணப்படுத்தி விடுவாயாக என்று சொல்லி அவருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதும் ஒரு சுன்னாவாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு பிரார்த்தனையை சொல்லித் தந்தார்கள். இம்சஹில் பஅஸ ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனே, நீ இவர்களுடைய நோயை நீ துடைத்து விடுவாயாக, நீ அழித்து விடுவாயாக. பியதிக்க ஷிஃபா, உன்னுடைய கையில் தான் ஆரோக்கியம் இருக்கிறது, நீதான் ஆரோக்கியம் அளிக்க வேண்டும். லா காஷிஃப லஹு இல்லா அன்த், உன்னை தவிர இந்த நோயை நீக்குபவர்கள் யாருமே கிடையாது என்று சொல்லி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். நாம் நோயாளியிடத்திலே போயிருந்தால் எல்லோரும் டாக்டர் ஆகி விடுவோம். எல்லோரும் ஏதோ மெடிசின் படித்து ஒரு மார்க்சிலே பயிலாகிறவர்களை போலதான் எல்லோரும் நாங்கள் அங்கு வைத்தியம் செய்வோம். அந்த டாக்டர்கிட்ட போயிருக்கலாம், அதை இப்படி செய்திருக்கலாம், இதை அரைத்து குடித்திருக்கலாம், அதை பூசி இருக்கலாம், அதை வாங்கி குடித்திருக்கலாம் என்று சொல்லி எல்லா விதமான வைத்தியங்களையும் சொல்லி அவர் குடிக்கிற மருந்திலும் இருக்கிற நம்பிக்கையை கெடுத்து விட்டுத்தான் நாம் வருவதே தவிர, உங்களுக்கு அல்லாஹ் குணப்படுத்துவான், இது உங்களுக்கு நல்லதாக வந்திருக்கிறது, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் குணப்படுத்த முடியாது. ஒரு நோயாளியுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படும். எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய நோயை குணப்படுத்தி உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று ஆறுதல் சொல்கிற அளவுக்கு ஈமான் எங்களுக்கும் இல்லை, அதை உள்வாங்கிக் கொள்ளுகிற அளவுக்கான ஈமான் நோயாளிகளுக்கும் இல்லை.
அந்த அளவுக்குத்தான் நாம் பழகி இருக்கிறோம். அந்த அளவுக்குத்தான் எங்களுடைய ஈமானுடைய நிலைமை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் எப்படி துஆ செய்கிறார்கள்? இம்சஹில் பஅஸ ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனே, இந்த நோயை நீ துடைத்தெறிந்து விடு, இந்த நோயை நீ அழித்தொழித்து விடு. பியதிக ஷிஃபா, உன்னுடைய கையில் தான் ஆரோக்கியம் இருக்கிறது. இந்த நம்பிக்கை அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த ஈமான் எங்களிடத்தில் இன்னும் இல்லாமல் தான் இருக்கிறது.